Start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை மருது காலை சார்பாக கோமாளிபட்டி அமரன் ஆண்டார் காலை கம்பீரமான தோற்றோடு இரு கொம்புகளை வைத்து விரட்டி கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிறிதளவு நெஞ்சில் பயமில்லா வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கண்ணா இருப்பு பொய் சொல்லா மெய்யன் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடப்ப கவனமா விளையாடுங்க, நிதானம் முக்கியம். எப்ப வேணா விளையாடுக்கலாம், உயிரே முக்கியம், கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி போயிட்டனா, காலங்கள் கடந்து போயிட்டனா. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது தங்கமா, நேரங்கள் நெருங்கி விட்டன,
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனன் பீமும் பீமன் கதை ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற காளையா, இல்லை வான் நோக்கி உயர்ந்திருக்கும் இரு கொம்புகளை அடக்கத் துடிக்கும் காளையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை எட்டி பறித்தில் ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
பலவிழி ஓட்டமா, அதை அடக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை கொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை இருத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டமா புண்ணிய பூமியா மீனாட்சிபுரம் மண்ணிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வடமாடு புகழ் பாசாங்கரை மருது காலை சார்பாக கோமாளிபட்டி அமரன் ஆண்டார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கண்ணாங்கிருப்பு ஸ்ரீ பொய்செல் பொய் செல்வ மெய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு வெறுமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நல்லா ஜோரா சீட்டி அடிங்க, கைத்தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டா.
இதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியான மீனாட்சி புரத்திலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தின் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைமை வழக்கறிஞர் சேங்கை மாறன் மற்றும் மிசா சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது கட்டுடல் மேனியா.
ஒன்பது வீரர்களா? உண்மையிலே அருமையான ஒரு மைக் செட்டு. அப்பைக்கு மைக் ஏறுது இறங்குது. நல்ல ஜோரா சீட்டில கைத்தட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை செல்கிறாரோ.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த அதிக களத்திலே அல்ல நடைபோற்று அசுராமல் ஆழ்ந்திருக்க சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பாசாகரை அழகர் மருத அவரது காலை சார்பாக கோமாளிபட்டி அமரன் ஆண்டார்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
வெல்வது தட்டும் கரங்கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டா மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ள நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்ச மறவாது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம்.
சீக்கிரம் கைவட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துகள். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.